Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ்க்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் unit six my first diary இதை எப்படி நடத்துறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த யூனிட் முடியும் போது ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அவங்க லெவலுக்கு தகுந்தாப்பில் சிம்பிள் சென்டென்ஸ்களை ரீட் பண்ணி புரிஞ்சுக்க தெரிஞ்சிருக்கணும். எளிய மொழி நடையில் அவங்கள பற்றி எழுத தெரிஞ்சிருக்கணும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அன்பு அண்ட் the fish இந்த ஸ்டோரியை ஆர்டராக வரிசைப்படுத்தியும், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு the farmer and his daughters இந்த ஸ்டோரியை ஆர்டராக வரிசைப்படுத்தியும் விளக்கமாக சொல்ல தெரியணும். சிம்பிள் கொஷின்ஸை படித்து புரிஞ்சுக்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு பத்தியை படித்து அதில் உள்ள கேரக்டர்ஸை ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சிருக்கணும். அண்ட், பட், ஆர் இது போன்ற லிங்கர்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எழுத்தில் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ டே ஒன்க்கான ஆக்டிவிட்டீஸை பார்க்கலாம். டே ஒன் க்ரீட்டிங்ஸ். ஸ்டூடெண்ட்ஸை வட்டமாக நிப்பாட்டி நாம் குட் மார்னிங் சொல்லிவிட்டு டுடே I am happy அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிப்பீட் பண்ண சொல்லணும். இந்த க்ரீட்டிங்ஸை இந்த மாடியூல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். நேமிங் வேர்ட். ஸ்டூடெண்ட்ஸை மூணு குரூப்பாக டிவைட் பண்ணி ஃபர்ஸ்ட் குரூப்புக்கு அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் அப்படின்னும், செகண்ட் குரூப்புக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னும், தேர்ட் குரூப்புக்கு கலர்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் அப்படின்னும் பேர் வச்சிடணும். இப்போ நாம் ஒரு லெட்டரை சொல்ல மூணு குரூப்பும் அவங்க குரூப் நேமுக்கு ரிலேட்டடான வேர்ட் நேமை எழுதணும். எக்ஸாம்பிளுக்கு நாம் பி சொன்னோம்னா first group parrot, second group potato, third group pink இப்படி எழுதணும். ஒவ்வொரு நாளும் இந்த யூனிட் முடிகிற வரையிலையும் வெவ்வேறு தலைப்புகளில், அதாவது class room things, household things, kitchen things, seasons, places இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான லெக்சிக்கல் குரூப்ஸில் இந்த ஆக்டிவிட்டியை கண்டினியூ பண்ணணும். Large group activity introducing the story Anbu and the fish. இது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்கானது. நம்ம டிஹெச்பியிலேருந்து இந்த பிக்சர்ஸை கட் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்போவாச்சும் ஜூக்கு போயிருக்கீங்களா, அங்கே அனிமல்ஸையும் பேர்ட்ஸையும் எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட உங்களை யாராச்சும் இருட்டு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா வசதியாக சந்தோஷமாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். நாம் நம்ம ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் இருக்கும்போது தான் கம்ஃபர்ட்டாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவோம். அவங்க யாருமே இல்லைன்னா நாம் ஹாப்பியாக ஃபீல் பண்ண மாட்டோம். அதே போல தான் அனிமல்ஸும் பேர்ட்ஸும். அதுங்க காடு மாதிரியான அவைகளோட இயற்கையான வீடுகளில் வாழ்ந்தா தான் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ளே இருக்கிற பேர்டையும் காட்டில் இருக்கிற பேர்ட்ஸையும் காமிச்சு இந்த ரெண்டு பிக்சரில் எதில் பறவை ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் காட்டில் இருக்கிற பேர்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டு பறவைகளுக்கு உணவு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பிடிக்குமா, என்ன உணவு குடிப்பீங்க அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். மனுஷனோ விலங்குகளோ யாராக இருந்தாலும் கூண்டுக்குள்ளே அடைப்படுறத யாருமே விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அன்பு அண்ட் the fish ஸ்டோரியை நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லணும். இந்த கொஷின்ஸை கேட்டு ஆன்சர்ஸ் வாங்கணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை மூணு குரூப்பாக டிவைட் பண்ணி ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு பேராகிராஃபை கொடுத்துடணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வரைய இருக்கக்கூடிய பேராகிராஃபை ரீட் பண்ணணும். அவங்க அவங்களுக்கு உரிய பேராவில் உள்ள கொஷின்ஸுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நாம் என்கரேஜ் பண்ணணும். எல்லா டீமும் கண்டுபிடிச்சி முடித்ததும் ஆன்சரை கிளாஸ்க்கு ரீட் பண்ணி காட்டணும் அவங்க. Large group activity, narrating the story the farmer and his daughters. Students கிட்ட வயலில் ஆளுக வேலை பார்க்குறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அவங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நாம் கேட்க ஸ்டூடெண்ட்ஸ் உழுகிறது, தோன்றது, நாற்று நடுறது, அறுவடை செய்கிறது, கதிர் அடிக்கிறது இப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதையெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபார்மரோட வேலைகளை ஆக்ட் பண்ணி காமிக்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவாங்க. இப்போ நாம் ஸ்டோரியை பைலிங்குவலாக இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் சொல்லணும். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸை மூணு குரூப்பாக டிவைட் பண்ணி ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து அறுபத்தி ஒன்று வரை இருக்கிற பேராவை அவங்களுக்கு பிரித்து விட்டுறணும். அவங்க அதை ரீட் பண்ணி அதில் உள்ள கொஷின்ஸுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எல்லா குரூப்பும் கண்டுபிடிச்சி முடித்ததும் ஒவ்வொரு குரூப்பாக ரீட் பண்ணணும். இதோட டே ஒன்க்கான ஆக்டிவிட்டி முடியுது. இப்போ டே டூ நேமிங் வேர்ட் ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Small group activity, reinforcing the story Anbu and the fish. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ் ரெண்டு செட் ரெடி பண்ணிக்கணும். கிளாஸை ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணிக்கணும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பன்னெண்டு நூற்றி பதிமூணில் இருக்கிற பிக்சர்ஸை பார்க்க சொல்லணும். இப்போ சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்புகளை நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கணும். இப்போ ரெண்டு குரூப்புக்கும் ஸ்ட்ரிப்ஸை கொடுத்து அதை ஆர்டராக அரேஞ்ச் பண்ண சொல்லணும். எந்த குரூப் ஃபஸ்ட்டு கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி முடிக்குதோ அவங்க தான் வின்னர். இப்போ அவங்க ஸ்டோரியை கிளாஸ்க்கு சத்தமாக ரீட் பண்ணி காட்டணும். ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் எழுபதில் அந்த சென்டென்ஸ்களை கரெக்ட் ஆர்டரில் எழுதணும். Small group activity, reinforcing the story the farmer and his daughters.
இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ் ரெண்டு செட் ரெடி பண்ணிக்கணும். டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பதினெட்டுலேருந்து நூற்றி இருபது வரை இருக்கிற ஸ்டோரி பிக்சர்ஸை பார்க்க சொல்லணும். இப்போ நாம் சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸை ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ ரெண்டு குரூப்புக்கும் சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸை நாம் கொடுக்க அவங்க அதை கரெக்ட் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணணும். யார் ஃபஸ்ட்டு கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர். அவங்க வந்து கிளாஸ்க்கு ஸ்டோரியை சத்தமாக சொல்லணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டில் கரெக்ட் சீக்வன்ஸில் அதை எழுதணும். இதோட டே டூக்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே த்ரீ நேமிங் வேர்ட் இந்த ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Large group activity introducing the linkers. நம்ம கிளாஸ் ரூம் ஆப்ஜெக்ட்ஸை ஒரு பேகுக்குள்ளே போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். கிளாஸை ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணிக்கணும். நாம் பேகுக்குள்ளே கையை விட்டு ஒரு ஆப்ஜெக்டை எடுத்து what do I have அப்படின்னு கேட்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர் பண்ணுவாங்க, yes I have a pen அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஜெக்டை எடுத்து அதை காமிச்சு I have a pen and a pencil அப்படின்னு சொல்லணும். இப்போ ஏ குரூப்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஆப்ஜெக்டை எடுக்க நாம் what do you have அப்படின்னு கேட்கணும். I have an eraser அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு ஆப்ஜெக்டையும் பேகுக்குள்ளேருந்து எடுத்து I have an eraser and a pencil அப்படின்னு சொல்ல நாம் அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணணும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணணும். போர்டில் ஏதாச்சும் ரெண்டு ஆப்ஜெக்ட்ஸை வரைஞ்சி what do you see அப்படின்னு நாம் கேட்க students I see a dash and a dash அப்படின்னு நாம் போர்டில் என்ன வரைஞ்சிருக்கோமோ அந்த ஆப்ஜெக்ட்ஸோட நேமை சொல்லணும். Large group activity practising the linkers or and. Apple, orange, brinjal, potato, car, bike இவைகளோட picture கார்ட்ஸை நம்ம இங்கிலீஷ் கிட் பாக்ஸ்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை வட்டமாக நிப்பாட்டணும். ஆப்பிள், ஆரஞ்சு இந்த கார்ட்ஸை நாம் கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு what do you like, an apple or an orange அப்படின்னு நாம் கேட்க I like an apple அப்படின்னோ, I like an orange அப்படின்னோ, I like both the fruits அப்படின்னோ, I like an apple and an orange இப்படின்னோ ஏதோ ஒன்று சொல்கிறதுக்கு நாம் என்கரேஜ் பண்ணணும். இப்போ ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரெண்டு பிக்சர் கார்ட்ஸை எடுத்து கிளாஸ்க்கு காமிச்சு what do you like, a dash or a dash அப்படின்னு கேட்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். இந்த ஆக்டிவிட்டியை இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் கூட ப்ராக்டிஸ் பண்ணணும். இதோட டே த்ரீக்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த யூனிட்டோட மீத பகுதிகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, see you soon.